இறையேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசுவை ஒரு சிலர் இறைவாக்கினராக பார்த்தார்கள், ஒரு சிலர் மெஸ்ஸியா என்றார்கள், ஒரு சிலர் அவர் தவறான கொள்கைகளை பரப்பிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றார்கள். இவ்வாறு இயேசுவின் மீது பல விமர்சனங்கள் இருந்ததை பார்க்க முடிகின்றது. அதற்கு காரணம் என்னவென்றால், இவர் கலிலேயர் அல்லவா என்ற ஒரு செய்தி. ஆனால் மிக்கா நூலிலே எழுதப்பட்டிருக்கிறது, அவர் பெத்லகேமில் பிறப்பார் என்று. அதுபோன்று இயேசுனுடைய பிறப்பு நிகழ்ந்தது பெத்லகேமில் தான், ஆனால் வளர்ந்தது கலிலேயா. ஆக அடிப்படையில் பார்க்க வேண்டுமென்றால் எங்கு பிறந்தாரோ அதுதான் அவருடைய குடியுரிமையுள்ள இடம். ஆனால் இவர்கள் வளர்ந்த இடத்தை வைத்து இயேசுவை மதிப்பிடுகின்றார்கள். நீரும் கலிலேயரோ, கலிலேயாவிலிருந்து மெஸ்ஸியா வருவதற்கு வாய்ப்பு இல்லை என்று வாதாடுகின்ற ஒரு சூழலையும் பார்க்க முடிகின்றது. ஆக இயேசுவை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் இருக்கிறார்கள், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களும் இருக்கிறார்கள். இன்னும் சொல்லப்போனால் மறைநூல் அறிஞர்களிடையேயும் அந்த ஒரு வேறுபாடுகள் இருப்பதை பார்க்க முடிகின்றது. குறிப்பாக நிக்கோதேமு என்பவர் இயேசுவை அதற்கு முன்பாகவே தனியாக சந்தித்தார் என்ற ஒரு நிகழ்வை நாம் யோவான் நற்செய்தி 3ஆம் அதிகாரத்திலே பார்க்க முடிகிறது. இயேசுவை சந்தித்தவர் அவர் செல்லுகின்ற பொழுது வேறு ஒரு எண்ணம் இயேசுவை பற்றி இருந்திருக்கிறது. ஆனால் இயேசுவை சந்தித்த பின்பு இவர்தான் மெஸ்ஸியா என்ற ஒரு நம்பிக்கை அவருக்குள் பிறக்கிறது. அந்த அடிப்படையிலே மற்ற மறைநூல் அறிஞர்களும் பரிசேயர்களும் தலைமை வகித்தவர்களும் இயேசுவை கைது செய்ய வேண்டும் என்று எண்ணுகையில் இவர் சொல்லுகின்றார், அப்படி ஒருவரை கைது செய்ய வேண்டும் என்றால் அவருடைய வாக்குமூலத்தை நம்ம கேட்க வேண்டும் அல்லவா என்று நீதிக்கு நிற்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆனால் அதே நேரத்தில் அவர்கள் இந்த நிக்கோதேமுடைய வார்த்தைகளையும் செவி கொடுப்பதற்கு தயாராக இல்லை. இந்த சூழலிலே படைவீரர்களை இயேசுவை கைது செய்வதற்காக அனுப்புகின்றார்கள். ஆனால் சென்றவர்கள் திரும்பி வந்து அவரை கைது செய்யாமல் வருகின்றார்கள். கேட்டதற்கு என்ன சொல்லுகின்றார்கள்? அவருடைய வார்த்தை, அவர் பேசியது போன்று நாங்கள் இதுவரை எங்கேயும் கேட்டதில்லை. ஆக இயேசுடைய பேச்சு என்பது அனைவருக்குமாக இருந்தது, ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமல்ல. மாறாக பொதுவாக எல்லாரும் நலம் பெற வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும், கடவுளோடு ஒன்றித்திருக்க வேண்டும், அன்பு செலுத்த வேண்டும் என்ற நல்ல வார்த்தைகளை இயேசு சொன்னது அந்த படைவீரர்களுக்கே உன் மனமாற்றத்தை கொடுக்கிறது. ஆகவே அவர்கள் திரும்பி வருகின்றார்கள். இந்த சூழலிலே அந்த பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் என்ன சொல்லுகின்றார்கள்? அவருடைய வார்த்தையை கேட்டு நீயும் ஏமாந்து விட்டாயா? நிக்கோதேமுஸ் பேசுகின்ற பொழுதும் அவருக்கும் எதிராக கல்லான மனம் கொண்டவர்களாக செயல்படுகின்றார்கள். அவருடைய ஒற்றை குறிக்கோள் என்னவாக இருந்தது என்றால், அவர்கள் இயேசுவினுடைய வளர்ச்சியை பார்த்து, மக்கள் இயேசுவை பின்பற்றுவதை பார்த்து பயம் கொள்ளுகின்றார்கள். ஆக இவர் இப்படி இருந்தால் நம்முடைய பிழைப்பிற்கு பிரச்சனை வந்துவிடும் என்பதற்காக இயேசுவை அழிப்பதற்கு முற்படுகின்றார்கள். ஏன் இன்றைய சூழலிலும் நாம் இதை பார்க்க முடிகின்றது. எவராவது ஒருவர் நேர்மையுடன் வருகின்ற பொழுது அல்லது நல்லதை போதித்து தவறானவற்றை சுட்டி காட்டுகின்ற பொழுது தவறான கொள்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றவர்கள் பதவி, அதிகாரம் போன்றவற்றை அடைந்து மதத்தின் பேராக இருக்கலாம், அரசியலின் பேராக இருக்கலாம், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் இவர்களை எப்படியாவது அழித்து விட வேண்டும் அல்லது நம்முடைய வாழ்வுக்கு பிரச்சனையாகி வந்துவிடும் என்று நல்லது செய்து கொண்டிருக்கின்றவர்களை ஒடுக்குகின்ற ஒரு சூழலை நாம் பார்க்க முடிகின்றது. இதைத்தான் அன்றைக்கும் இயேசுவுக்கு எதிராக செயல்படுகின்றார்கள், செய்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, நம்மை பற்றி சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்விலே நாம் இயேசுவை மெசியாவாக ஏற்றுக்கொள்கின்றோமா? எத்தனையோ காரியங்களை நாம் அவரிடமிருந்து பெற்றிருப்போம். எத்தனையோ முறை இயேசு நம்மை பாதுகாத்திருப்பார், நமக்கு ஆறுதல் கொடுத்திருப்பார், மன அமைதி கொடுத்திருப்பார், மகிழ்ச்சியை கொடுத்திருப்பார், தேவைகளை நிறைவு செய்திருப்பார். ஆனால் எதுவுமே அவர் செய்யாதது போன்று இன்னும் முகப்பாவனை வைத்துக்கொண்டு எனக்கு எதுவும் செய்யவில்லை, என்னோடு கடவுள் பேசுவதில்லை, என்னோடு அவர் என்னுடைய நான் சொல்வதை காது கொடுத்து கேட்பதில்லை என்று இன்னும் இந்த பரிசேயர்கள் கொண்டு சதுசேயர்கள் கொண்டு நாம் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோமா? அவற்றில் நாம் விடுபட வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் ஒவ்வொரு முறையும் நம்முடைய தேவைகளை நிறைவு செய்து கொண்டிருக்கின்றார் என்பதுதான் யதார்த்த உண்மையும் கூட. அந்த புரிதல் நமக்கு வேண்டும். அதுபோன்று கடவுள் இருக்கிறார், செயல்படுகிறார், அவர் எல்லாரிலும் செயல்படுகிறார் என்ற ஒரு நம்பிக்கை நமக்கு வேண்டும். என் வழியாக மட்டும்தான் செயல்படுவார், என் வழியாக மட்டும்தான் பேசுவார் என்ற ஆன்மீக குருட்டுத்தன்மை நமக்கு தேவையில்லை. ஏனென்றால் கடவுள் மனிதனை படைத்திருக்கிறார். இந்த மனிதன் கடவுள் தேவன். அப்படி என்றால் அவர் யாரை வேண்டுமானாலும் சந்திக்கலாம், யாரிடம் வேண்டுமானாலும் பேசலாம். இவரிடம் மட்டும்தான் பேச வேண்டும் என்று அல்ல. கடவுள் அனைவருக்கும் பொதுவானவர். ஆகவே அன்புக்குரியவர்களே, இங்கு ஆன்மீக குருட்டுத்தன்மைக்கு நம்பிக்கை கொடுக்காமல், அதில் ஆழ்ந்து விடாமல், கடவுள் என்னோடு இருக்கின்றார், என்னோடும் பேசுகின்றார், என்னுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரோடும் பேசுகின்றார், எங்களை மகிழ்ச்சியில் ஆழ்த்துகின்றார் என்ற நம்பிக்கையில் நம்முடைய வாழ்வை நாம் எடுத்து நகர்வோம். இறைவன் இன்று இந்த நாளில் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிக்க நான் இறைவனிடம் வேண்டுகின்றேன். இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.